அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். எத்தனை முறை கேட்டாலும் கேட்க கேட்க திகட்டாத அமிர்தமாய் விளங்குவது ஜெகம் புகழும் புண்ணிய கதையாகிய ராமரின் கதைதான். அப்படிப்பட்ட அந்த திவ்ய சரித்திரம் Ramayana என்ற உயர்ந்த இதிகாசமாக ஸ்ரீ வால்மீகியால் நமக்கு தரப்பட்டாலும் அந்த ஆனந்த அனுபவத்தில் திளைத்த பலரும் பல்வேறு நாடுகளிலும் பல மொழிகளிலும் அதை பின்பற்றியும் தழுவியும் நிறைய Ramayana ங்கள் எழுதியுள்ளனர். அந்த வகையில் ஸ்ரீ வேதவியாசரால் இயற்றப்பட்டு பிரம்மாண்ட புராணத்தின் ஒரு பகுதியாக காணப்படுகிற அத்யாத்ம ராமாயணம்தான் இன்று முதல் நாம் கேட்க இருப்பது. இந்த மாபெரும் காவியத்தில் ஸ்ரீராமர் பரமாத்மாவாகவும் பகவானாகவும் தனது முழு வடிவத்தில் விவரிக்கப்படுகிறார். இது Ramayana த்தின் ஆன்மீக பதிப்பாக பக்தி பாதையை போற்றி அத்வைத தத்துவத்துடன் தொடர்புடையது. இது பக்தி, ஞானம் மற்றும் வைராகியம் ஆகியவற்றை உள்ளடக்கியதாக எழுதப்பட்டுள்ளது. கலியுகத்தில் பாவங்களும் கொடுமைகளும் மிகுந்து மக்கள் துயரத்தில் கஷ்டப்படுகையில் அவர்கள் மன நிம்மதி பெற எளிய வழி எதுவும் உண்டா என நாரதர் பிரம்மாவிடம் கேட்கிறார். அதற்கு பிரம்மா அகிலாண்ட நாயகி பார்வதி தேவி ஒரு முறை பரமசிவனிடம் ஸ்ரீ ராம தத்துவத்தை தனக்கு விளக்கும்படி கேட்க, பரமசிவனே பார்வதிக்கு உபதேசித்த ஸ்ரீ ராம தத்துவம் ஸ்ரீ வேதவியாசரால் பிரம்மாண்ட புராணத்தில் adhyathma Ramayana என்ற கிரந்தமாக எழுதப்பட்டுள்ளது. அதை படிப்பதும் கேட்பதும் சகல சௌபாகியங்களையும் தந்து மனிதர்களுக்கு முக்தியை அளிக்கக்கூடியது என்று பிரம்மா சொல்கிறார். அப்படி ஸ்ரீ சிவபெருமானுக்கும் அன்னை ஸ்ரீ பார்வதிக்கும் இடையிலான உரையாடலாக இயற்றப்பட்டுள்ள இந்த அத்யாத்ம ராமாயணத்தில் ஏழு காண்டங்களும் அறுபத்தைந்து அத்தியாயங்களும் நாலாயிரத்து ஐநூறு ஸ்லோகங்களும் உள்ளன. பாலகாண்டம், அயோத்தியா காண்டம், ஆரண்ய காண்டம், கிஷ்கிந்தா காண்டம், சுந்தர காண்டம், யுத்த காண்டம், உத்தரகாண்டம் என்று ஏழு காண்டங்களில் ஸ்ரீராமரின் கதையை சொன்னாலும் அங்கங்கு சில வேறுபாடுகளும், முக்கியமாய் எல்லாம் வல்ல பரம்பொருளே மானிடனாய் அவதரித்து இகலோக பரலோக சத்கர்மங்களை அனுசரித்து மோட்சத்தை அடையும் ஞான மார்க்கத்தை கலியுக மக்களுக்கு தானே வாழ்ந்து காட்டியுள்ளார் என்ற உண்மை பொருளை வலியுறுத்துவதாக இது உள்ளது. அப்படிப்பட்ட விசேஷமான அத்யாத்ம ராமாயணத்தை இன்று முதல் சுருக்கமாக பார்ப்போம். முதலில் இன்று பாலகாண்டம் பார்ப்போம். இதுல மொத்தம் ஏழு சர்க்கங்கள் இருக்கு. புராணங்கள், உபனிஷதங்கள் இதுல எல்லாமே பார்த்தோம்னா எப்பொழுதுமே ஒருவர் கேள்வி கேட்டு இன்னொருவர் பதில் சொல்ற மாதிரி தான் இருக்கும். கேள்வி கேட்கிறவரும் நல்ல விஷயம் தெரிஞ்ச ஞானியாத்தான் இருப்பார். இருந்தாலும் ஏன் கேட்கிறார்னா அது மூலமா நாம் எல்லாருமே அந்த அரிய விஷயங்களை ஈஸியாக புரிஞ்சுக்கணுங்கிறதுக்காகத்தான்.
அதுபோலத்தான் இங்கும் லோகமாதாவான பார்வதி மானிடர்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்ற அளப்பரிய கருணையினால் பரமேஸ்வரரிடம், நீலகண்டரே, புருஷோத்தமனான ஸ்ரீராமனின் தூய தத்துவத்தை எனக்கு உபதேசியுங்கள். மேலும் யோகிகள் அவரை மாயா குணங்களின் விகாரமில்லாதவன் என்று பூஜித்து முக்தி பெறுகிறார்கள். ஆனால் அப்படிப்பட்டவர் சீதையை முன்னிட்டு ஏன் அவ்வளவு துயரப்படுகிறார்? அவர் தன்னை யார் என்று தெரிந்து கொள்ளவில்லை என்றால் மற்ற ஜீவர்களுக்கு சமமானவர் தானே. அப்படி இருக்கையில் அவரை எதற்கு ஜீவர்கள் வணங்க வேண்டும்? எனக்கு ராமச்சந்திரர் மேல் உள்ள இந்த சந்தேகத்தையும் நிவர்த்தி செய்யுங்கள். எனக்கு தாங்கள் உபதேசிப்பதால் மற்ற எல்லோரும் இந்த மகிமையை அறிந்து கொள்ள முடியும் என்று வணங்கி கேட்கிறார். பரமேஸ்வரர் மிகவும் மகிழ்ச்சியுற்று, ஹே பார்வதி, பரமானந்தமயனான ராமனிடம் மோகத்திற்கு காரணமாகிய தமோகுணம் இல்லவே இல்லை. அனுமான், சீதை, ராமன் இவர்களிடையே முன்பு நடந்த உரையாடலை மேற்கோளாக உனக்கு கூறுகிறேன். அதன் மூலம் உனது சந்தேகங்கள் தீரும். முன்கல்பத்தில் ராவணவதம் முடிந்து ராமர், லக்ஷ்மணன், விபீஷ்ணன், சுக்ரீவன், அனுமான் முதலியவர்கள் புடைசூழ அயோத்தி திரும்பி வந்து ராஜ்ய பட்டாபிஷேகம் செய்து கொண்டு சிம்மாசனத்தில் வீற்றிருந்தார். அப்பொழுது தன்னை அஞ்சலி செய்து கொண்டு தன் முன் நின்ற அனுமனை பார்த்து ராமர் சீதையை நோக்கி, கல்மிஷம் இல்லாதவன், நம் இருவரிடமும் பக்தி உள்ளவன், ஞானத்திற்கு பாத்திரமானவன், அப்படி இருக்கும் இந்த அனுமனுக்கு தத்துவோபதேசம் செய் என்றார். சீதையும் அவ்விதமே செய்கிறேன் என்று உரைத்து அனுமனுக்கு ராம தத்துவத்தை கூறுகிறார். ஓ அனுமானே, ராமனை முழுமுதலான பரம்பொருள், பரபிரம்மம், சச்சிதானந்தன், இரண்டற்றவன், ஆனந்தன், நிர்மலன், எங்கும் வியாபித்தவன் என்று தெரிந்து கொள். நான் அவர் முன்னிலையில் சிருஷ்டி, பரிபாலனம், பிரளயம் இவைகளைச் செய்யும் மூல பிரகிருதி என்று என்னை அறிந்து கொள். பரபிரம்மமாகிய ராமனுடைய இருப்பினால்தான் நான் சாவதானமாக இப்பிரபஞ்சத்தை சிருஷ்டி செய்கிறேன். அயோத்தி நகரில் ரகுவம்சத்தில் அவதரித்தது முதல் விஸ்வாமித்திரருக்கு சகாயமாக அவருடைய யாகத்தை காத்தது, அகலிகையின் சாபத்தை விடுவித்தது, மகேஸ்வரன் வில்லை முறித்து என்னை கல்யாணம் செய்தது, பரசுராமன் கர்வத்தை அடக்கியது, என்னுடன் பன்னிரண்டு வருடம் அயோத்தியில் வாசம் செய்தது, தண்டகாரண்யம் சென்றது, விராடனை வதைத்தது, மாரீசனை தொலைத்தது, மாயா சீதையை ஏற்படுத்தியது, ஜடாயுவுக்கு மோட்சமளித்தது, சுக்ரீவனுடைய சேர்க்கை, வாலிவதம், என்னை தேடியது, கடலில் திரு அணை கட்டியது, இலங்கையை முற்றுகையிட்டது, ராவணனை அவன் புத்திரர்களுடன் யுத்தத்தில் வதம் செய்தது, விபீஷணருக்கு ராஜ்யம் கொடுத்தது, என்னுடன் புஷ்ப புஷ்பக விமானம் ஏறி அயோத்தி வந்தது, பிறகு ராமருக்கு முடிசூட்டியது. இக்காரியங்கள் அனைத்தையும் செய்தவள் பிரகிருதியாகிய நான்தான். ஆனால் அறியாமையால் இவைகளை ஜீவர்கள் எந்தவித மாறுதலுக்கும் அப்பாற்பட்ட விகாரமற்றவரும் யாவற்றின் சொரூபமாகிய ராமரின் மேல் ஏற்றி மிகைப்படுத்தி புரிந்து கொள்கின்றனர். ஆனால் ராமர் துக்கப்படுவதும் இல்லை, வெறுப்பதும் இல்லை.
ஆனந்த ஸ்வரூபர், பரிணாமமே இல்லாதவர். மாயையின் குணங்களை ஜீவர்கள் அனுசரிக்கும் போது அவர் அவ்விதம் வேறாக தோன்றுகிறார் என்று கூறினாள். அப்போது ராமச்சந்திரன் அனுமானை நோக்கி, ஆஞ்சநேயா, பிரம்மம், ஜீவன், பிரபஞ்சம் முதலிய ஜடங்கள் இவைகளின் தத்துவத்தை கூறுகிறேன் கேள். அதாவது ஆகாசத்தில் மூன்று விதமான பேதம் காணப்படுகிறது. எங்கும் வியாபித்துள்ள மகாகாசம், அதற்குள் அடங்கிய அவிச்சின்ன ஆகாசம், அதில் பிரதிபலித்திருக்கிற பிரதிபிம்ப ஆகாசம் என்னும் மூன்று வித பேதங்கள் உள்ளன. அதுபோல பிரம்மத்திலும் உணர்வு நிலையில் மூன்று வித பேதங்கள் உள்ளன. அஞ்ஞானத்தால் நிரம்பிய பொய்யான புத்தி, அவிச்சின்ன சைத்தன்யம், பூரண சைத்தன்யம் என்னும் மூன்று வித பேதங்கள் ஏற்படுகின்றன. பொய்யான புத்தி ஏற்படுத்தும் மயக்கத்தால் வேறுபாடில்லாத பரம்பொருளை ஜீவர்கள் வேறுபடுத்தி பார்க்கின்றனர். பிரக்ஞான பிரம்மம் என்ற ரிக்வேத வாக்கியமும், அகம் பிரம்மாஸ்மி எனும் யஜுர்வேத வாக்கியமும், தத்துவமசி எனும் சாமவேத வாக்கியமும், அயம் ஆன்மா பிரம்மம் எனும் அதர்வண வேத வாக்கியமும் அந்த பிரம்மமே நீ என்பதைத்தான் சொல்கின்றன. என் பக்தன் இதை தெரிந்து கொண்டால் அவன் நானாகவே ஆகிறான். மகாத்மாக்களாகிய எங்களுடைய இருதயமாகிய இந்த ரகசியத்தை பிரத்யட்சமாக நான் உனக்கு கூறினேன் என்று ஸ்ரீராமன் அனுமாருக்கு உபதேசித்தார். ஏ பார்வதி, ஸ்ரீராம இருதயமாகிய இந்த விஷயத்தை உனக்கு நானும் கூறினேன். மிகவும் மனதிற்கு இன்பத்தை தரக்கூடியது என்று பார்வதி தேவிக்கு பரமசிவன் திருவாய் மலர்ந்து அருளினார். இதோட முதல் சர்க்கம் முடியறது. சீதை சொன்னதா இதுல சொல்லப்பட்டிருக்கிற சில வார்த்தைகள் நமக்கு கடினமானதா தோணுறது. அத்வைத தத்துவத்தை எளிமையா புரிஞ்சுக்கிறதுக்கு யூஸ்வலாக ஒரு உதாரணம் சொல்வதுண்டு. என்னன்னா, ஒயிட் ஸ்க்ரீனில் பிம்பங்களை பிரதிபலிக்க செய்து காட்சிகளாக நாம் பார்க்கறச்சே ஒன்றுமே இல்லாத அந்த ஸ்க்ரீன் நமக்கு நிஜ காட்சியாக தெரிகிற மாதிரி நம்ம மனசு புலன்களின் மயக்கத்தால் ஒரு இல்யூஷன் ஏற்படுத்திண்டு அதன் வழியாக பார்க்கறச்சே தான் பரம்பொருளையும் மானிடனை போன்றே நினைத்து கொள்வதாக நாம் எடுத்துக்கலாம். இப்போ ரெண்டாவது சர்க்கம். பார்வதி தேவி பரமேஸ்வரரை பார்த்து ஸ்ரீராம இருதயத்தை அவர் பிறந்தது முதல் அவர் அதற்கான காரணங்களுடன் விரிவாக சொல்லும்படி வேண்டுகிறார். மகாதேவர் பார்வதி தேவியை பார்த்து சொல்கிறார், முன்பு ஒரு காலத்தில் பூமாதேவியானவள் தசமுக ராவணன் முதலிய ராட்சசர்களுடைய துர்நடத்தைகளால் ஏற்படும் பாபத்தை தாங்க மாட்டாது பிரம்மரே பிரம்மதேவரிடம் தெரிவிக்க, பிரம்மதேவரும் மற்ற எல்லா தேவர்களும் திருப்பாற்கடல் சென்று நாராயணமூர்த்தியை வணங்கி, பகவானே, புலஸ்திய வம்சத்தில் விஸ்ரவசுவின் மகனான ராவணன் என்ற ராட்சசன் என்னிடம் பெற்ற வரத்தால் கர்வம் கொண்டு அரக்கர்களுக்கு அரசனாகி எல்லோருக்கும் சத்ருவாகி மூவுலகில் உள்ளவர்களுக்கும் உபதிரவம் செய்கிறான். அவனுக்கு மானிடனால் மட்டுமே மரணம் என்று நான் கூறியிருக்கிறேன். ஆகையால் தாங்கள் மானிடனாக அவதரித்து ராவணனை வதம் செய்ய வேண்டும் என்று கூறினார். உடன் நாராயணரும், காஷ்யப பிரஜாபதி முன்னம் என்னை நோக்கி தவம் செய்து தனக்கு புத்திரனாக நான் வரவேண்டுமென்று வரம் பெற்றிருக்கிறார். அந்த கஷ்யபர் இப்பொழுது பூமியில் தசரத மகாராஜாவாக இருக்கிறார். நான் அவருக்கு என் சொரூபத்தை நான்கு விதமாக பிரித்து கௌசல இடத்திலும் மற்ற இரண்டு மனைவிகளாகிய சுமித்ரை கைகேயின் இடத்திலும் நல்ல சுபமுகூர்த்தத்தில் தனித்தனியாக நான்கு புத்திரர்களாக உண்டாகப் போகிறேன். என்னுடன் யோகமாயையும் சீதை என்ற பெயருடன் ஜனக மகாராஜன் கிரகத்தில் தோன்றப் போகிறாள். நான் சீதையை கொண்டு எல்லாவற்றையும் செய்து முடிப்பேன் என்று சொல்கிறார். பிறகு பிரம்மதேவர் தேவர்களை பார்த்து, ஓ தேவர்களே, மகாவிஷ்ணுவானவர் மானிட வடிவத்துடன் ரகுவம்சத்தில் பிறக்கும் பொழுது நீங்கள் யாவரும் பூலோகத்தில் வானரங்களாக பிறப்பீர்கள். நாராயணமூர்த்தி பூமியில் ராமனாக வரும்பொழுது அவருக்கு வேண்டிய சகாயத்தை நீங்கள் செய்துவிட்டு பிறகு இவ்விடம் வாருங்கள் என்று கூறுகிறார். பூமி தேவி, மகாவிஷ்ணு பூமியில் ராமனாகவும் தேவர்கள் வானரங்களாகவும் அவதரித்து துஷ்டர்களாகிய ராவணன் முதலியோரை வதம் செய்யப் போகிறார்கள். அதனால் உன் மனக்கவலை தீரும் என்று சொல்லிவிட்டு பிரம்மதேவரும் மற்றவர்களும் எல்லோரும் அவரவர் இருப்பிடம் சென்றனர். தேவர்கள் மலைகளாலும் மரங்களாலும் யுத்தம் செய்யக்கூடியவர்களாகி மகாவிஷ்ணுவின் வரவை எதிர்பார்த்து கொண்டு பூமியில் வாசம் செய்து கொண்டிருந்தார்கள். இப்பொழுது மூன்றாவது சர்க்கம். பிறகு அயோத்திக்கு அதிபதியானவரும் உலகமெங்கும் பிரசித்தியுள்ளவரும் ஆகிய தசரத மகாராஜன் பிள்ளை இல்லாத காரணத்தால் துன்பமடைந்து குருவாகிய வசிஷ்ட முனிவரை நமஸ்கரித்து தனது துயரத்தை போக்கும் வழியை கேட்கிறார். வசிஷ்ட முனிவர் தசரத மகாராஜனை பார்த்து, ஓ அரசனே, உமக்கு பலம் நிறைந்த லோகபாலகர்களைப் போல நான்கு குமாரர்கள் பிறக்கப் போகிறார்கள். சாந்தைக்கு கணவனும் தவத்தில் சிறந்தவரும் ஆகிய ரிஷ்யசிருங்க முனிவரை வரவழைத்து புத்திர காமேஷ்டி யாகத்தை விரைவாகச் செய்யும் என்றார். தசரதரும் அவ்வாறே யாகம் செய்ய அக்னி பகவான் தங்க கலசத்தில் பாயசத்தை கொண்டு வந்து அரசனிடம் தருகிறார். தசரத சக்கரவர்த்தி ரிஷிகளையெல்லாம் வணங்கிவிட்டு அந்த பாயசத்தில் கௌசல்யிடம் பாதியும் கைகேயிடம் பாதியுமாக கொடுத்தார். பிறகு சுமித்ரை புத்திரனை கொடுக்கும் அந்த அவிசை தானும் உண்ண விரும்பி கேட்க கௌசல்யை தன்னுடைய பாகத்தில் கொஞ்சமும் கைகேயி தன்னுடைய பாகத்தில் கொஞ்சமும் எடுத்து மிக்க சந்தோஷத்துடன் கொடுத்தார்கள். மகாவிஷ்ணுவின் அருளால் மூவரும் கர்ப்பம் தரித்தார்கள். கௌசல்யாதேவி பத்தாவது மாசத்தில் இரண்டற்ற பரம்பொருளை பிள்ளையாகப் பெற்றாள். உலகங்களுக்கு நாதரும் பரமாத்மாவும் மஞ்சள் பட்டாடை உடுத்தவரும் நான்கு புஜங்கள் உடையவரும் செந்தாமரை போன்ற கண்களும் ஆயிரம் சூரியனுக்கு சமமானவரும் சங்கு சக்கரம் கதை பத்மம் வனமாலை இவைகள் பிரகாசிக்க ஸ்ரீவத்சம் ஹாரம் கேயூரம் தண்டை முதலிய ஆபரணம் அணிந்தவருமாகிய பகவான் சித்திரை மாதம் சுக்லபட்சம் நவமி திதி புனர்பூச நட்சத்திரம் கூடியதுமான கடக லக்னத்தில் சூரியன் அங்காரகன் குரு சக்கரன் சனி இவ்வைந்து கிரகங்களும் உச்சமாக இருக்கும்போது தேவர்கள் புஷ்பமாரி பொழிய திரு அவதாரம் செய்தார். கௌசல்யை அந்த பரமாத்மாவை பார்த்து ஆச்சரியமடைந்து ஆனந்த பாஷ்பம் நிறைந்த கண்களுடன் நமஸ்காரம் செய்து கையை கூப்பிக்கொண்டு, ஓ புருஷோத்தமா, நீர் பரமாத்மா பூரணர், எல்லாவற்றிலும் சமமாக இருப்பவராயினும் அஞ்ஞானமாகிய இருள் நிறைந்த மனமுடையவர்களுக்கு காணப்பட மாட்டீர். நல்ல அறிவுடையவர்களுக்கு வியக்தமாக தெரியப்படுபவர். உம்முடைய வயிற்றில் பிரம்மாண்டங்கள் பரமாணுக்களாக காணப்படுகின்றன. இவ்விதம் இருக்க என் வயிற்றிலிருந்து உண்டானவர் என்று உலகத்துக்கு வேடிக்கை காண்பிக்கிறீர். ஓ புருஷோத்தமா, நீர் பக்தர்களுக்கு பரவசமாக இருப்பவர் என்ற தன்மையை காண்பித்தீர். உம்முடைய மாயையால் நான் சம்சாரம், கணவன், புத்திரன், பொருள் முதலியவைகளில் பந்தப்பட்டிருக்கிறேன். உம்முடைய ரூபமானது என் மனதில் எப்போதும் இருக்கட்டும். உலகங்களில் எல்லோரையும் மோகிக்கச் செய்யும் உம்முடைய மாயை என்னை பற்றாமல் இருக்கட்டும். பிரபஞ்ச ஸ்வரூபியாகிய பகவானே, இந்த ரூபமானது உலகத்தாருக்கு விரோதமானது. இதை தாங்கள் அடக்கிக் கொள்ள வேண்டும். மிகவும் ஆனந்தத்தை தரக்கூடியதான குழந்தை தன்மையை காண்பியுங்கள். நான் உம்மை ஆலிங்கனம் செய்வதாலும் உம்மோடு பேசுவதாலும் அஞ்ஞானத்தினின்றும் கரை சேர்வேன் என்று கௌசல்யா கேட்டுக்கொண்டாள். அப்பொழுது ஸ்ரீ பகவான், அம்மா, உமக்கு எது இஷ்டமோ அது அவ்விதமே ஆகட்டும். பூமி பாரம் போக்குவதற்கு பிரம்மாவால் முன்னம் பிரார்த்திக்கப்பட்டு நான் ராவணனை கொல்வதற்காக மானிடத்தன்மையை அடைந்திருக்கிறேன். நீங்களும் தசரதரும் என்னை புத்திரராக பெற வேண்டி தவம் புரிந்தீர்கள். அவ்விதமே நான் செய்தேன். என் சுயரூபத்தை இப்போது நீங்கள் பார்த்தது நீங்கள் முன் செய்த தவத்தின் பயனே. என்னுடைய தரிசனம் மற்றவர்களுக்கு கிடைக்காது. மோட்சத்துக்கு தகுதியானது என் தரிசனம். நம் இருவருக்கும் நடந்த இந்த சம்பாஷணையை படிப்பவன் கேட்பவன் என்னுடைய சாரூபிய முக்தி பெறுவான். அவனுக்கு மரண காலத்தில் என்னுடைய ஸ்மரணம் ஏற்படும் என்ற என்று கௌசலையிடம் கூறி பகவான் பாலனாக மாறி அழ ஆரம்பித்தார். பிறகு கைகேயும் தாமரை கண்ணனாகிய ஒரு புத்திரனையும் சுமித்ரா தேவியும் பூர்ணச்சந்திரன் போன்ற முகமுடைய இரண்டு குழந்தைகளை பெற்றாள். பிறகு தசரத மகாராஜன் சங்கதி தெரிந்து ஆனந்த கடலில் மூழ்கி தனது குருவாகிய வசிஷ்ட முனிவரை கொண்டு அப்போது செய்ய வேண்டிய ஜாதகர்மம் முதலிய முதலியவைகளை செய்து பல தானங்களும் சந்தோஷத்துடன் செய்தார். நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமுமாய் ராமரும் லக்ஷ்மணரும் பரதனும் சத்ருக்னனும் அவர்களது குழந்தை விளையாட்டாலும் நடத்தைகளாலும் மழலை சொற்களாலும் தாய் தந்தையரையும் சகலரையும் மகிழ்வித்தனர். இப்படி கொஞ்ச காலம் சென்ற பின் நான்கு குமாரர்களும் கௌமார பருவத்தை அடைந்தார்கள். அந்நால்வருக்கும் உபநயன சடங்கு, அக்ஷராபியாசம் எல்லாம் சிறப்பாய் நடந்தது. நால்வரும் எல்லா வித்தைகளிலும் தேர்ச்சியடைந்தார்கள். வில் வித்தையிலும் அஸ்திர சாஸ்திரங்களிலும் நன்கு தேர்ச்சி பெற்றனர். வேதங்களையும் உபனிஷதம் மற்றும் எல்லா சாஸ்திரங்களையும் கற்றுக்கொண்டனர். ஸ்ரீராமர் அதிகாலையில் எழுந்து ஸ்நானம் செய்து வந்தனம் செய்து ஜபம் முதலிய நித்திய கர்மங்களை முடித்து கொண்டு பிறகு தாய் தந்தையர்களை நமஸ்கரித்து பொறுமையுடன் நகரில் உள்ள ஜனங்களின் காரியங்களை செய்வார். பந்து ஜனங்களுடனும் முனிவர்களுடனும் தினம்தோறும் போஜனம் செய்வார். பிறகு எப்போதும் தர்மசாஸ்திரங்களின் ரகசியங்களை சிரவணம் செய்து வியாக்கியானமும் செய்வார். இவ்வாறு பரமாத்மாவானவர் மனுஷ்ய அவதாரம் செய்து மானிட ஜனங்களை அனுசரித்து யாவற்றையும் செய்கிறார். ஆனால் நிஜத்தில் விசாரிக்கும் அளவில் அவர் எந்தவித மாறுதல்களும் பரிணாமமும் இல்லாதவர் என்று மூன்றாவது சர்க்கம் முடிகிறது.
மேலும் நான்காவது சர்க்கம் முதல் தொடருவோம்.